வணக்கம், இது Tamilwin காலை நேர செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள்.
ஈஸ்டர் தினம் கொண்டாடப்படவுள்ள நிலையில் தேவாலயம் மீது நடத்தப்பட்ட துப்பாக்கிச் சூட்டால் பரபரப்பு. தேசிய மக்கள் சக்தியின் சர்ச்சைக்குரிய துண்டு பிரசுரம் வலுக்கும் எதிர்ப்பு. தையிட்டி விகாரையின் கட்டுமானத்துக்கு முக்கிய காரணமான அனுர தரப்பு கஜேந்திரகுமார் காட்டம். இடியுடன் கொட்டி தீர்க்கப் போகும் கனமழை. காரைதீவு பகுதியில் திடீர் சோதனை, சிக்கிய நுகர்வுக்கு பொருத்தமற்ற உணவுகள். வவுனியாவில் தென்னை பயிர்களை சேதமாக்கிச் சென்ற காட்டு யானைகள். சிஐடியில் முன்னிலையாக உள்ள pillaiyan இன் நெருங்கிய சகா அம்பலமாக போகும் உண்மைகள். கனடாவில் கல்வி கற்க செல்லும் மாணவர்களுக்கு பேரிடியான தகவல்.
தொடர்பான விரிவான செய்திகள்.
பெரிய வெள்ளி தினமான நேற்றிரவு கண்டி மன்னம்பிட்டி கிறிஸ்தவ தேவாலயம் ஒன்றின் மீது தாக்குதல் மேற்கொண்ட சம்பவம் தொடர்பில் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். துப்பாக்கிச்சூடு நடத்தப்பட்ட பின்னர் தப்பிச் சென்ற நபர் துப்பாக்கிச் சூட்டுக்கு பயன்படுத்தப்பட்ட உள்ளூரில் தயாரிக்கப்பட்ட துப்பாக்கியுடன் கைது செய்யப்பட்டார். மன்னம்பிட்டி பிரதான வீதியில் வசிக்கும் 38 வயதுடைய நபரொருவரே இவ்வாறு கைது செய்யப்பட்டுள்ளார். குறித்த தேவாலயத்தின் ஆயருடனான தனிப்பட்ட பிரச்சினை காரணமாகவே துப்பாக்கிச்சூடு நடத்தப்பட்டதாக போலீசார் தெரிவிக்கின்றனர். எனினும் துப்பாக்கிச்சூட்டு சம்பவம் காரணமாக எந்த ஒருவருக்கும் பாதிப்பு ஏற்படவில்லை. அந்த சமயத்தில் அங்கு யாரும் இருக்கவில்லை என தெரிவிக்கப்படுகின்றது. ஆனாலும் தேவாலயத்தின் மீது சன்னங்கள் பட்டு பாதிப்பு ஏற்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். துப்பாக்கிச்சூடு நடத்துவதற்கு முன்னர் அங்கு கண்காணிப்பு நடவடிக்கையில் ஈடுபட்டதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். நாளைய தினம் ஈஸ்டர் பண்டிகை கொண்டாடவுள்ள நிலையில் இந்த தாக்குதல் குறித்து போலீசார் தீவிர விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. ஐக்கிய மக்கள் சக்தியின் நாடாளுமன்ற உறுப்பினர் ரோஹிணி கவிரத்ன தேர்தல் ஆணையக செயலாளருக்கும் மாத்தளை மாவட்ட உதவி ஆணையாளருக்கும் கடிதம் ஒன்றை எழுதியுள்ளார். அதில் ஆளும் தேசிய மக்கள் சக்தி விநியோகித்த துண்டு பிரசுரம் குறித்து அவர் முறையிட்டுள்ளார். அதில் உள்ளூராட்சி தேர்தலில் எதிர்க்கட்சிகளின் நிர்வாகத்துக்குள் வரும் உள்ளாட்சி அமைப்புகளுக்கான நிதி தடுக்கப்படும் என்று குறிப்பிட்டுள்ளதாக ரோஹிணி கவிரத்ன சுட்டிக்காட்டியுள்ளார். எனவே இந்த துண்டு பிரசுர விநியோகத்தை நிறுத்துமாறு அவர் ஆணையகத்திடம் வலியுறுத்தியுள்ளார். ஜனாதிபதி Anurakumara திசாநாயக்கவும் அண்மையில் இதுபோன்ற கருத்தை முன்வைத்ததையும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். இந்த நிலையில் குறிப்பிட்ட துண்டு பிரசுரம் சந்தேகத்திற்கு இடமின்றி மக்களின் வாக்குரிமையை பாதிக்கும் என்று குறிப்பிட்டுள்ள ரோஹிணி கவிரத்ன எதிர்க்கட்சியால் நடத்தப்படும் உள்ளாட்சி அமைப்புகளுக்கான நிதியை தடுப்பது ஜனநாயகத்திற்கு புறம்பான ஒரு கொள்கையாகும் என்று குறிப்பிட்டுள்ளார். இனவாதத்துக்கு இடமில்லை என்று கூறும் ஜனாதிபதி Anurakumara திசாநாயக்கவின் கட்சியினரே தையிட்டி விகாரையின் கட்டுமானத்துக்கு முக்கிய காரணமாக இருந்ததாக நாடாளுமன்ற உறுப்பினர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் தெரிவித்துள்ளார். யாழ்ப்பாணத்தில் நேற்று இடம்பெற்ற ஊடக சந்திப்பொன்றின் போதே அவர் இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். அன்று இந்த திஸ்ஸ விகாரையின் கட்டுமானம் ஆரம்பிக்கப்பட்ட நேரத்தில் குறித்த பகுதி மக்கள் எதிர்ப்பு தெரிவித்தனர். இதன்போது தேசிய மக்கள் சக்தியினரே விகாரையை அமைக்கும் நடவடிக்கைக்கு யாழ்ப்பாண தமிழர்கள் மதவாதம் பேசுவதாக கூறி சிங்கள மக்களை திசை திருப்பி விகாரையை கட்டி முடிக்க செய்திருந்தனர். ஆனால் இன்று குத்துக்கரணம் அடித்து மக்களை ஏமாற்றி எமது மக்களின் நலன்களை முன்னிறுத்தி போராடும் தமிழ் அரசியல் கட்சிகள் மீது, குறிப்பாக தமிழ் தேசிய மக்கள் முன்னணியினர் மீது குற்றச்சாட்டை சுமத்தி அரசியல் செய்கின்றனர் என தெரிவித்துள்ளார். நாட்டின் சில மாவட்டங்களில் மாலை அல்லது இரவு நேரங்களில் மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும் என வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. அந்த வகையில் சப்ரகமுவ, மத்திய கிழக்கு மற்றும் ஊவா மாகாணங்களிலும் பொலனறுவை மற்றும் ஹம்பாந்தோட்டை மாவட்டங்களிலும் இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. வளிமண்டலவியல் திணைக்களத்தினால் இன்று வெளியிடப்பட்டுள்ள அறிக்கையிலேயே இந்த விடயம் தெரிவிக்கப்பட்டுள்ளது. சில இடங்களில் 50 மில்லிமீட்டருக்கு மேல் மிதமானது பலத்த மழை பெய்ய வாய்ப்புள்ளது. மேல் மாகாணத்திலும் காலி, மாத்தறை மற்றும் புத்தளம் மாவட்டங்களிலும் காலை வேளையில் மழை பெய்யக்கூடும். இடியுடன் கூடிய மழையுடன் தற்காலிக பலத்த காற்று வீசக்கூடுவதுடன் மின்னல் அபாயங்களை குறைக்க தேவையான நடவடிக்கைகளை எடுக்குமாறு திணைக்களம் பொதுமக்களை அறிவுறுத்தியுள்ளது. மத்திய சப்ரகமுவ மற்றும் ஊவா மாகாணங்களிலும் அம்பாறை மற்றும் மட்டக்களப்பு மாவட்டங்களிலும் சில இடங்களில் காலை வேளையில் பனிமூட்டம் நிலவக்கூடும். பொதுமக்களுக்கு சுகாதாரம் மற்றும் பாதுகாப்பு மிக்க உணவுகளை பெற்றுக் கொடுக்கும் நோக்கில் கல்முனை பிராந்தியத்தில் உள்ள உணவகங்கள், உணவு கையாளும் நிறுவனங்களை சோதனைக்குட்படுத்தும் விசேட வேலைத்திட்டம் ஒன்று முன்னெடுக்கப்பட்டுள்ளது. அதற்கமைவாக காரைதீவு பிரதேசங்களில் உள்ள பழக்கடைகள், ஹோட்டல்கள், வெதுப்பகங்கள் உள்ளிட்ட உணவு கையாளும் நிறுவனங்கள் என்பன திடீர் சோதனைக்கு உட்படுத்தப்பட்டன. இதன்போது இம்மாதம் பல்வேறு உணவு பாதுகாப்பு செயல்பாடுகள் முன்னெடுக்கப்பட்டதுடன் உணவகங்கள், பல்பொருள் அங்காடிகள், மீன்வாடிகள், பழ விற்பனை நிலையங்கள், இறைச்சி விற்பனை நிலையங்கள், உணவு கண்காட்சிகள் மற்றும் நடமாடும் உணவு விற்பனை நிலையங்கள் போன்றன பரிசோதனை மேற்கொள்ளப்பட்டு சுகாதார ஆலோசனை வழங்கப்பட்டதுடன் உணவு சுகாதாரத்தை மீறிய நபர்களுக்கு எதிராக சட்ட நடவடிக்கையும் மேற்கொள்ளப்பட்டுள்ளது. இதன்போது சுகாதார விதிமுறைகளை மீறிய உணவக உரிமையாளர்களுக்கு எதிராக சட்ட நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டதுடன் மனித நுகர்வுக்கு பொருத்தமற்ற பழுதடைந்த உணவுப் பொருட்களும் கைப்பற்றப்பட்டு அழிக்கப்பட்டன.
அத்துடன் பாவிக்க முடியாத சேதமடைந்த உணவு தயாரிக்கும் பாத்திரங்களும் கைப்பற்றப்பட்டன. பிராந்தியத்தில் உள்ள உணவகங்கள், உணவு கையாளும் நிறுவனங்கள் சோதனைக்கு உட்படுத்தும் வேலை திட்டம் பிராந்திய பணிப்பாளர் உத்தரவிற்கமைவாக தொடர்ச்சியாக முன்னெடுக்கப்படவுள்ளமையும் குறிப்பிடத்தக்கது. வவுனியா வேலங்குளம் கோவில் புளியங்குளம் கிராமத்தில் உட்புகுந்த காட்டு யானைகள் காய்க்கும் நிலையிலிருந்த பெருமளவு தென்னை பயிர்களை சேதமாக்கி சென்றுள்ளன. குறிப்பாக வேலங்குளம் கிராம சேவையாளர் பிரிவிற்குட்பட்ட மடுக்குளம், கோவில் மூட்டை, செங்கற்படை, சின்னத்தம்பளை, சிவநகர், குஞ்சுக்குளம், கோவில் புளியங்குளம் போன்ற கிராமங்களுக்குள் அண்மைய நாட்களில் தொடர்ச்சியாக செல்கின்ற காட்டு யானைகள் விவசாய நிலங்கள் மற்றும் தோட்டப்பயிர்களை சேதமாக்குகின்றன. குறித்த கிராமங்களுக்குள் உட்புகுந்த யானைகள் காய்க்கும் நிலையில் இருந்த தென்னை பயிர்களை நாசமாக்கி சென்றுள்ளன. இவ்வாறான சம்பவங்கள் தொடர்ச்சியாக இடம்பெற்று வரும் நிலையில் எமக்கான தீர்வை எந்த ஒரு அதிகாரிகளும் இதுவரை முன்வைக்கவில்லை என பாதிக்கப்பட்ட மக்கள் தெரிவித்துள்ளனர். அத்துடன் எமது கிராமத்தை சுற்றி யானை வேலியை அமைத்து தருமாறு பல்வேறு தரப்பினரிடமும் கோரிக்கை விடுத்தும் இதுவரை பதில் கிடைக்கவில்லை என கிராம மக்கள் கூறியுள்ளனர். pillaiyan தொடர்பில் அவரது நெருங்கிய சகா ஒருவர் குற்றப்புலனாய்வு திணைக்கள அதிகாரிகளுக்கு வாக்குமூலம் வழங்கவுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. பிள்ளையானுடன் கடந்த காலங்களில் ஒன்றாக இருந்து செயலாற்றிய குறித்த நபர் தானாக விரும்பி அரச சாட்சியாக இருந்து pillaiyan தொடர்பான பல தகவல்களை வாக்குமூலமாக வழங்கவுள்ளதாக குறிப்பிடுகின்றார். இதன் தொடர்ச்சியாக pillaiyan தனக்கு ஏற்பட்டுள்ள நிலை குறித்து அழுது குளறவில்லை என பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால தெரிவித்துள்ளார். குறித்த விடயத்தை நேற்று இடம்பெற்ற ஊடக சந்திப்பில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் குறிப்பிட்டுள்ளார். மேலும் தெரிவித்த அவர், பிள்ளையானின் சட்டத்தரணியான உதய கம்மன்பில தனது ஊடக சந்திப்பில் தெரிவிக்கப்பட்டது போன்று pillaiyan தனக்கு ஏற்பட்டுள்ள நிலை குறித்து அழுது குளறவில்லை என அவர் குறிப்பிட்டுள்ளார். குறித்த விடயத்தை அவர்கள் இருவருக்கிடையிலான கலந்துரையாடலின் போது கண்காணிப்பு நடவடிக்கையில் ஈடுபட்டிருந்த புலனாய்வு அதிகாரிகள் நால்வரும் உறுதிப்படுத்தியுள்ளார்கள் என அவர் அறியப்படுத்தியுள்ளமை குறிப்பிடத்தக்கது. கனடாவுக்கு கல்வி கற்க செல்லும் வெளிநாட்டு மாணவர்களின் எண்ணிக்கை வெகுவாக குறைவடைந்து வருவதாக சர்வதேச ஊடகம் ஒன்று செய்தி வெளியிட்டுள்ளது. இதேபோல் கல்வி கற்க அமெரிக்கா மற்றும் பிரித்தானியாவுக்கு செல்லும் மாணவர்களின் எண்ணிக்கையும் குறைவடைந்து வருவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. குறித்த வெளிநாடுகளில் வெளிநாட்டு மாணவர்களுக்கு விதிக்கப்படும் பல்வேறு விதமான கட்டுப்பாடுகளே இந்த நிலைக்கு காரணம் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதேவேளை கனடாவிற்குள் புதிதாக புலம்பெயர்பவர்களின் எண்ணிக்கையை கட்டுப்படுத்த அந்த நாடு தனது குடிவரவு விதிகளை கடுமையாக்கியுள்ளதாக அந்த நாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன.
அந்த வகையில் கடந்த ஆண்டில் 2.35 மில்லியன் தற்காலிக விசா விண்ணப்பங்களை கனடா நிராகரித்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. நிராகரிக்கப்பட்ட 2.35 மில்லியன் விசாக்களில் 1.95 மில்லியன் விசாக்கள் பயண விசாக்கள் ஆகும். கோவிட் பரவலுக்கு பின்னர் அதிகரித்து வரும் தற்காலிக குடியிருப்பாளர்களின் எண்ணிக்கையால் பாதிக்கப்பட்டுள்ள வீடுகள், சுகாதாரம் மற்றும் பொது சேவைகள் மீதான அழுத்தத்தை குறைப்பதற்காகவே விசாக்கள் நிராகரிக்கப்பட்டதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
இத்துடன் Tamilwin காலை நேர செய்திகள் நிறைவடைகின்றன. உடனுக்குடன் செய்திகளை அறிந்து கொள்ள Tamilwin என்ற நமது யூடியூப் பக்கத்தினூடாக இணைந்திருங்கள். வணக்கம்.